நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் பார்த்துட்ருக்குறோம் யூனிட் நைன் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்து. ஸோ அந்த டாபிக் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுருக்கி எக்கனாமிக்ஸ் ப்ளஸ் யூனிட் நைன் ரெண்டையும் சுருக்கி யூனிட் ஃபைவ்ல வந்து வச்சுருக்கிறாங்க. சரியா? இப்போ உள்ள நியூ சிலபஸ் படி. ஸோ அதில் வந்து அந்த ஸ்கீம்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் ரோல் ப்ளே பண்ணும். அது நம்ம அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஸ்கீம் என்ன பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் திட்டம். ஓகேவா? இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மூணில் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. எண்ணும் எழுத்தும் இதுலேயே உங்களுக்கு இருக்குது. என்ன இருக்குது? எண்ணும் அப்படின்னா நம்பர்ஸ், எழுத்தும் அப்படின்னா லெட்டர்ஸ். ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா அரசு பள்ளிகள்லேருந்து ஒன்றுலேருந்து மூன்றாம் வகுப்பு எட்டு, அதாவது எட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு அடிப்படை கணித திறன் எண்ணும், சரியா, கணித திறனும் பிழையின்றி எழுத படிப்பதை உறுதி செய்தலும், அதுதான் சொல்கிறாங்க எண்ணும் எழுத்தும் அப்படின்னு சொல்லி. இதனுடைய தொடக்கம் எங்கே நட நிகழ்ச்சி எங்கே நடந்துச்சு அப்படின்னா அழிஞ்சவாக்கம், ஓகேவா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இதனுடைய இலக்கு என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் மாணவர்கள் அடிப்படை எழுத்துத்திறனை வந்து பெற்றிருக்கணும். இது எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா அந்த கொரோனா டைமில் வந்து நிறைய பேருக்கு வந்து படிக்க எழுத தெரியாமல் நிறைய பிள்ளைங்க வந்து இருந்தாங்க. ஸோ எப்படி அது பாஸ் பண்ணாங்கன்னே தெரியல, அந்தளவுக்கு வந்துட்டு தான் இருந்தாங்க. சரியா? ஸோ அதை வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க நம்மளுடைய தமிழ்நாடு அரசு. ஓகேவா? மகிழ் கணிதம் திட்டம். ஓகேவா? இதுலேயும் மேக்ஸ் தான். ஸோ இது ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கணித பாடத்தை கற்பிக்கக்கூடியது தான் இதனுடைய முக்கிய நோக்கமும். அதே மூலமாக ஆசிரியர்களுக்கு வந்து பயிற்சியும் வழங்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதிமூணாம் தேதி. இப்போ ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான், ஆனால் அது ஆகஸ்ட் மூணு, இது வந்து ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரியா? அது வானவில் மன்றம் திட்டம். இது என்ன வானவில் மன்றம் திட்டம் அப்படின்னா அரசு பள்ளிகளில் வந்து ஆறு முதல் எட்டாம் வகுப்பு அந்த இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? எது எந்த வகுப்புலேருந்து எந்த வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்கள்ங்கிறத அடிக்கடி நிறைய கேள்வித்தாள்களில் இதை நான் பார்த்துருக்குறேன். எப்படின்னா அந்த ஆறுலேருந்து எட்டாம் வகுப்பு அதை வந்து எப்படி கொடுத்துருவாங்க, ஆறு டு பத்து இல்லை ஆறு ஏழு ஐந்து டு ஆறு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. சரியா? அப்போ நம்ம தெளிவாக படிக்க வேண்டியது தான். வானவில் அப்படின்னா ஆறு டு எட்டு பயிலக்கூடிய மாணவர்கள் அறிவியல் கணித ஆர்வத்தை தூண்டக்கூடியது தான் இந்த வானவில் மன்றம் அப்படிங்கிறது. இது ஒரு முக்கியமான திட்டமும் கூட. சரியா? இது எங்கே தொடங்கினாங்க அப்படின்னா பாப்பாக்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி, காட்டூர், திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாப்பாக்குறிச்சி அப்படிங்கிற மேல் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் தான் தொடங்கியிருக்கிறாங்க. இது எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் நவம்பர் இருபத்தெட்டில் தொடங்கியிருக்கிறாங்க. சரியா? ஆனால் பாருங்கள், இதோடைய இது இது வந்து எதை தோன்றுது அப்படின்னா ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்டெம் அப்படின்னா science, technology, engineering and mathematics. சரியா? ஸோ இது ஆர்வத்தை தூண்டக்கூடிய தான் இந்த வானவில் மன்றம். முழக்கம் எங்கும் அறிவியல் யாவும் கணிதம், இதனுடைய முக்கிய ஒரு கருப்பொருளாக வந்து இருக்குது. சரியா? அடுத்து பாருங்கள், இல்லம் தேடி கல்வி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்ம வந்து இருபது இருபத்தொன்னில் அந்த கொரோனா பீரியடில் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான திட்டமாக ரோல் பண்ணது இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ இதில் நானும் பணியாற்றியிருக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல தகவலை சொல்லிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லம் தேடி கல்வியில் வந்து யாருனாலும் அப்போ ஒரு டிகிரி முடித்தவங்க சொல்லிக் கொடுக்கறது அவங்களுக்கு முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். சரியா? அங்கே இருக்கக்கூடிய அவங்க ஊரில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதான் கொரோனா மூலம் ஏற்பட்ட பள்ளி மாணவர்கள் கற்றல் இடைவெளியை சரி செய்தல் தான் இதோடைய முக்கிய நோக்கம். தன்னார்வலை கொண்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சரி, அப்போ நான் வந்து ஒரு வாலண்டியராக போய் இந்த குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க நான் விருப்பப்பட்டேன். ஸோ அதனால் நான் சொல்லிக் கொடுத்தேன். இந்த மாதிரி தான் வகுப்புகள் வந்து தினமும் மாலை ஐந்து டு ஏழு மணி வரை, அது ஒரு மாலை நேரம், அதாவது டியூஷன் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த டியூஷன் மாதிரி தான் இதுவும் ஐந்து டு ஏழு மணி வரை அப்படின்ட்டு நம்ம வந்து ஆறு டு எட்டு மணி வரைக்கும் கூட நம்ம பண்ணிக்கலாம். சரி, அது நம்ம அவங்களுடைய மாணவர்களுடைய டைம் பொறுத்து. பட் வந்து டெய்லி ஒரு இரண்டு மணி நேரமாச்சு அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இது எங்கே ஆரம்பித்தாங்க அப்படின்னா முதலியார் குப்பம், ரொம்ப முக்கியமான ஏரியா, ஏன்னா இது கேட்டிருக்கிறாங்க. முதலியார் குப்பம் விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து இதை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இல்லம் தேடி கல்வி திட்டம் எப்போ அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமைச்சர் முதலமைச்சர் பொறுப்பேற்றின உடனே ஒரு ரெண்டு மாதம் கழித்து இதை வந்து இது பண்ணிட்டாங்க. சரியா? நான் முதல்வன் திட்டம், இது முக்கிய முக்கியமான திட்டம். மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது அந்த நான் முதல்வன் திட்டம். கலைவாணர் அரங்கம் சென்னையில் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்துதல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திறமைகள் அதாவது மாணவர்களுக்கு மட்டுமில்லை ஆசிரியர்களுக்கும் கூட அவங்கள வந்து டெவலப் பண்ணி விடுவாங்க. சரியா? அதுதான் நான் முதல்வன் திட்டம். அடுத்து பாருங்கள், இளையா செயற்கை நுண்ணறிவுசார் சாட்பாட். நம்மளுக்கு ஏதோ ஒரு தகவல் வேணும் அப்படின்னா இப்போ எப்படி ஏஐ இருக்குது, கூகுளில் ஜெமினி மேட வச்சுருக்கிறாங்க, ஏஐ ஜெமினி ஏஐ வச்சுருக்கிறாங்க, சாட் ஜிபிடி ஒரு ஏஐ தான். ஸோ இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இளையா அப்படிங்கிற ஒரு செயற்கை நுண்ணறிவு சாட்பாட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நான் முதல்வன் இணையதளத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. சரியா? அந்த இணையதளத்தில். அப்புறம் இது வந்து வேலைவாய்ப்பு திறன் மேம்பாடு தொடர்பான தகவல்களை வந்து இந்த இளையா அப்படிங்கிற செயற்கை நுண்ணறிவு சாட்பாட் மூலியமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். சரியா? கல்லூரி கனவு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் செயல்படுகிறது. பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி தான் இந்த கல்லூரி கனவு. ஓகேவா? அது நீங்கள் பார்த்தோன்னே போட்டலாம், இது அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. உயர்வுக்கு படி பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த பின் முடிந்த பின் இடைநிறுத்தம் செய்யும் மாணவர்களை கண்டறிந்து, பன்னெண்டு முடிச்சோட நிப்பாட்டிடுவாங்க பார்த்தீங்களா, நின்றுவாங்க அடுத்த காலேஜ் போக மேற்படிப்பு படிக்காமல். ஸோ அதை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறனால இதுக்கு இது இந்த ஏன் இதில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, மேலே படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா ஏன்னா டுவெல்த்தோடு நிப்பாட்டிட்டாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, ஜிஇஆர், அதான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அதாவது மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த விகிதமானது குறைந்து விடும். சரியா? நம்ம தமிழ் இருக்கிறதுல இந்தியாவில் அதிகமாக வந்து மேற்படிப்பு படிக்கிறது எங்கே? தமிழ்நாட்டில் தான். நம்ம வந்து கிட்டத்தட்ட அப்போவே ஐம்பது சதவீதத்தை வந்து எட்டிட்டோம். ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா வடநாடுகளில் முப்பது இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. சரியா? அப்போ இன்னும் அவங்க வந்து எட்டுறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். ஆனால் நம்ம இப்போயும் மேற்படிப்பு வந்து படிக்க வச்சுட்ருக்குறோம் நிறையா ஸ்கீம்ஸ், இந்த திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள் மூலியமாக. அதனால் இதை வந்து சரி செய்யணும், கண்டறிந்து உயர்கல்விக்கு ஊக்குவிக்கிறதா இந்த உயர்வுக்கு படி அப்படிங்கிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் இதுவும் செயல்படுது, இந்த உயர்வுக்கு படி அப்படிங்கிற ஸ்கீமும். யூபிஎஸ்சி ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் வந்து இதை வந்து அறிவிச்சாங்க. சரியா? அதுக்கு வந்து நம்ம யூபிஎஸ்சி படிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆர்வலர் வந்து தேர் தேர்வு செய்வாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது எப்படி அப்படின்னா டெஸ்ட் வச்சு தேர்ந்தெடுப்பாங்க. அந்த டெஸ்ட் எடுத்து அவங்க அவங்க அவங்கள வந்து பரீட்சை வச்சு அவங்க அதில் நல்ல மார்க் வாங்கி அதில் நல்ல பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆயிரம் மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொருவருக்கும் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கொடுப்பாங்க. இதுவும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான். இப்போ பாருங்கள், நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான திட்டமாக வந்து இருக்குதுன்னு. ஸோ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வாங்க. நான் முதல்வன் திட்டத்தின் கீழே இன்னுமே நிறையா இருக்குது, அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? இது பாருங்கள், அப்போ ஆயிரம் மாணவர்கள் மாதம் வந்து பத்து மாதங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. சரியா? அதே மாதிரி நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் பாருங்கள், அதே தான் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபதில் தொடங்கப்பட்டது. சென்னை லேடி லிங்கிஸ்டன் வெலிங்ஸ்டன் வெலிங்டன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து இது வந்து தொடங்கியிருக்கிறாங்க. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் ரொம்ப முக்கியமானது. ஆறு முதல் ஒன்பது, ஆறு முதல் எட்டு, ஓகேவா? அதாவது டேப்லெட், கையடக்க கணினின்னு சொல்லுவாங்க இல்லையா, டேப்லெட்டு ஃபோன் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த இது வாயிலாக நடைபெறும் தேர்வு வந்து நடைபெறுமாம். இது வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வந்து அளிக்கக்கூடியது தான் இந்த ஒலிம்பியாட் அப்படிங்கிறது. சரியா? அந்த டிஸ்கவரிங் ப்ரில்லியன்ஸ், அடுத்து வந்து ஷாப்பிங், ஒரு நிமிஷம், ஷேப்பிங் ஃபியூச்சர்ஸ், இதில் உங்கள் ஸ்கீம்ஸ், இந்த ஒலிம்பியாட் இந்த லோகோ பார்த்துக்க. ஓகேவா? பள்ளி இல்ல நூலக திட்டம். சரியா? பள்ளி இல்ல நூலக திட்டம் நாலு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் பள்ளி நூலகத்திலிருந்து புத்தகங்களை வீட்டுக்கு எடுத்து சென்றும் படிக்கலாமா. முன்னாடி வந்து நம்ம லைப்ரரி, வெளியில் லைப்ரரியில் தான் போய் எடுத்து படிக்க முடியும். இப்போ ஸ்கூல்ல இருந்து கூட நம்ம எடுத்து போய் படிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சென்னையில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள், சென்னை மாநகராட்சி, அதாவது இங்கே யார் பயன்படுத்தலாம் அப்படின்னா சென்னையில் உள்ள மட்டும்தான் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சி கல்வித்துறையின் கீழ் இரநூத்தி எண்பத்தோரு பள்ளிகள் செயல்பட்டு வருது. இது மட்டும் இப்பள்ளியின் நூலகங்கள் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்களை வந்து வச்சிருக்கிறாங்க. சரியா?
பேராசிரியர் அன்பழகன் திட்டம் ஒரு முக்கியமான திட்டம், பள்ளி மேம்பாடு திட்டம் அப்படிங்கிறது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நிதியாண்டில் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அரசின் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து இதை தொடங்கியிருக்கிறாங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினர், கள்ளர் சீர்மரபு பள்ளிகள் உட்பட அனைத்து அரசு பள்ளிகளும் நவீனமயமாக்கப்படுவதற்கு பெயர் தான் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். ஓகேவா, பார்த்து வச்சுக்கோங்க. தகைசால் தமிழர் திட்டம், பள்ளி திட்டம் அப்படிங்கிறது. தகைசால் அப்படின்னா ஒரு உயர்ந்த மேம்பட்ட, ஓகேவா, சிறப்பு சிறந்த பண்பாளர் அப்படிங்கிறது தான் என்னது தமிழில் தகைசால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாடலில் கூட இருக்கும் தகைசால். ஸோ இது ஸ்டார்ட் பண்ணது அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னையில் தொடங்கியிருக்காங்க. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளியை மாற்றும் விதமாக இருபத்தி ஆறு தகைசால் பள்ளிகளும் பதினைந்து மாதிரி பள்ளிகளும் உருவாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. தகைசால் பள்ளிகள் ஆயிரத்துக்கு மேல் மாணவர்கள் கொண்ட அரசு பள்ளிகள் தான் தகைசால் பள்ளிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஓகே, மற்றது வந்து நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேவா, thank you.